கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். கிருபையும் சமாதானமும் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாவதாக. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே தேவன் நான்கு மாதங்களை முடிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். ஐந்தாவது மாதத்திலே நாம் பிரவேசித்திருக்கிறோம். இந்த மாதத்திலும் தேவன் நம்மை கண்மணி போல் பாதுகாப்பார். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு வருடத்திற்கும் என்று சொல்லி வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படவில்லை. நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு மாதங்களிலும் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறீர்களோ அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடிய வாக்குத்தத்தங்களை நீங்கள் அறிக்கையிட்டு விசுவாசித்து அதை நீங்கள் அபியாசிக்கும் பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் ஜெயித்து வெளியே வரலாம். எப்படியாயினும் இவர்கள் கொடுக்கிற மாதந்தோறும் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களாகட்டும், ஆண்டுகள் தோறும் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களாகட்டும், அது வேதத்திலிருந்து எடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். ஆகவே அவைகளுக்கு ஜீவன் உண்டு, அவைகளுக்கு வல்லமை உண்டு, அவைகளை நீங்கள் விசுவாசியுங்கள். ஆனால் இந்த மே மாதத்துக்குள்ளே கடந்து வருகிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு சில ஓரிரு ஆலோசனைகளை நான் இந்த மாதத்தின் துவக்கத்திலே உங்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். அதுவும் வேத வசனத்தின்படி அடி வேத வசனத்தின் அடிப்படையிலே நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே பவுல் தங்களையும் தன்னையும் தங்களை சார்ந்தவர்களையும் குறித்து சொல்லுகிற வார்த்தையை நம்ம மிக நன்றாக கவனிக்க வேண்டும். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். கவனிங்க, என்ன சொல்லுகிறார் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல்? தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு. இன்னைக்கு விசுவாசிகளுடைய மிகப்பெரிய தேவை, அதாவது விசுவாசிகள் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், தேவன் அவர்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறார்.
தேவன் அவர்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறார்? தாயின் வயிற்றிலே கருவாய் உருவாவதற்கு முன்பதாகவே அவருடைய கண்கள் உங்களை கண்டது. நம்முடைய அவயங்களிலே எலும்புகளும் நரம்புகளும் சதைகளும் உருவாவதற்கு முன்பதாகவே நம்முடைய சாயல் இன்னதென்பதை கர்த்தர் அறிந்தவர். அப்படிப்பட்ட தேவன் உங்களை தெரிந்து கொள்ளும் போது, உங்களை அவருடைய பிள்ளை ஆக்கும் போது, உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதை அவர் ஏற்கனவே தீர்மானித்திருக்கிறார். ஏற்கனவே அவர் தீர்மானித்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, சுகம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்மானித்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையினுடைய பொருளாதார தேவைகளை சந்திக்க வேண்டும் என்பதை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை, சமாதானம், சந்தோஷம், நல்ல ஆரோக்கியமான பிள்ளைகள், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை, சமாதானம் நிறைந்த வாழ்க்கை, இப்படி பல ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு கொடுக்கும்படி ஏற்கனவே அவர் தீர்மானித்து வைத்திருக்கிறார். ஆனால் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? என் தேவன் எனக்கு என்ன வைத்திருக்கிறார், எனக்கு என் தேவன் என்ன வைத்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் அவைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா? ஆகவே ஒரு விசுவாசி கட்டாயம் அறிந்திருக்க வேண்டிய ஒரு காரியம், என் தேவன் எனக்கு என்ன வைத்திருக்கிறார், என் தேவன் எனக்கு என்ன அருளி இருக்கிறார், அருளி இருக்கிறார், கிஃப்டா கொடுத்திருக்கிறார். ஏன் நீங்க ஒரு காரியத்தை செஞ்சு வாங்குறது இல்லை, நீங்க ரட்சிக்கப்பட்டதுனால, நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்ட பண்ண பண்ணப்பட்டதுனால, அவர் ரத்தத்தினால நீங்க கழுவப்பட்டதுனால, அவருடைய பிள்ளையா நீங்க மாறினதுனால உங்களுக்கு தேவன் என்ன வைத்திருக்கிறார், இதை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட அறிவு உங்களுக்கு வேண்டும். இப்படிப்பட்டவைகளை அறிவதற்கு உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். அந்த பவுல் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவைகளை நாங்கள் அறியும்படிக்கு தேவனிலிருந்து, எங்கிருந்துங்க? தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை, புறப்பட்ட ஆவி இல்லை, உங்களிடத்தில் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் புறப்பட்ட ஆவியானவர் அல்ல, புறப்படுகிற ஆவியானவர். ஒவ்வொரு நாளும் அவர் தேவனிடத்திலிருந்து உங்களிடத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறார்.
ஒரு நீரூற்று எப்படி அது தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறதோ, மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்களோ, பயன்படுத்த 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 அந்த நீரூற்றானது பொங்கி பொங்கி வந்து கொண்டே இருக்கிறது போல, உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அப்படியே ஒரு லெவல்ல நிற்கிறவர் அல்ல. அவர் புறப்பட்டு வந்து உங்களை அபிஷேகம் பண்ணினதோடு நின்று விடுகிற தேவன் அல்ல. புறப்படுகிற ஆவி ஒவ்வொரு நிமிடமும் அவர் புறப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்குள்ளே பாய்ந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நிமிடமும் உங்களை நிரப்பிக் கொண்டே இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட அபிஷேகத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் நிரம்பி நிரம்பி வழியும் போது, பரிசுத்த ஆமேன் ஆவியினாலே நீங்க நிரம்பி அந்நிய பாஷைகளை அதிகமாக பேசி நீங்கள் தேவனோடு நேரத்தை செலவிடும் பொழுது, தேவனோடு உங்களுடைய உறவு பலப்படும் போது, தேவ சமூகத்திலே நீங்கள் காத்திருக்கும் போது, அந்த புறப்படுகிற ஆவியானவர் தேவனிடத்திலிருந்து, தேவனிலிருந்து, தேவனிடத்திலிருந்து இல்ல, தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியானவர் தேவனாகவே, தேவ சுபாவமாகவே, தேவ வல்லமையாகவே, தெய்வீக சுகமாக, தெய்வீக பலனாக, தெய்வீக ஆற்றலாக உங்களுக்குள்ளே வந்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்குள்ளே ஜீவ காலமாய் ஒரு நீரூற்று சுரக்கிறதை போல அந்த பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக அந்த ஆவியிலே நிரப்பப்பட்டு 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 நீங்கள் களி கூறும்போது இந்த மாதத்தின் தேவைகளை சந்திக்கிறவராய், குறைவுகளை நிறைவாக்குகிறவராய், சுகத்தை தருகிறவராய், வெற்றியை தருகிறவராய், மேன்மையை தருகிறவராய், உங்கள் தலையை உயர்த்துகிறவராய், போக்கிலும் வருகையிலும் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாய், பட்டணத்திலும் வெளியிலும் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். பலனடைவீர்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலப்படுத்துவாராக. God bless you.